வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் ஒரு அற்புதமான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். இது வந்து சித்தகுரு வந்து நம்மளுக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பணப்பிரச்சனை பிஸ்னஸில் இல்லாத மக்களே இல்லை. அது எவ்வளோ கோடியில் இருந்தாலும் அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். அது தௌசண்ட்ஸில் இருந்தாலும் லட்சங்களில் பிஸ்னஸ் பண்ணாலும் அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். பெரிய பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்துலேயும் பிரச்சனைகள் இருக்குது. சின்ன சின்னதாக பிஸ்னஸ் தொடங்குறவங்களுக்கும் பிஸ்னஸ் பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? இப்போ இது வந்து யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, யார் வேணால் வியாபாரம் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணக்கூடிய that is ஒரு பியூட்டி பார்லராக இருக்கலாம், ஒரு கல்வி நிலையங்களாக இருக்கலாம், காலேஜஸாக இருக்கலாம் ரன் பண்ணுறவங்க, இல்லாட்டா வந்து ஒரு மளிகை கடையாக இருக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். இவங்களுக்கு எல்லாமே என்னென்னா ஏதோ ஒரு பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. பிரச்சனை இல்லாத ஒரு மனுஷனே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்போ வந்து இதில் என்ன ஒரு பெனிஃபிட் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, இப்போ சொல்ல போகிற இந்த பரிகாரம் பண்ணுறது மூலமாக எந்த பிஸ்னஸில் ஆனாலும் தங்கு தடை இல்லாமல் அந்த மணி ஃப்ளோ வந்து வரும். மணி ஃப்ளோ வந்து தடங்கள் இல்லாமல் வர்றதுக்கு உண்டான ஒரு பரிகாரம் தான் இது. ஈஸி பரிகாரம் தான், ரொம்ப கஷ்டமானதே கிடையாது இது. அதனால் இது எல்லாருமே பண்ணலாம். பார்க்கலாம் இது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு கொப்பரை தேங்காய் வாங்கிக்கணும். கொப்பரை தேங்காய்னா அப்படியே நம்மளுக்கு தெரியும் இல்லையா, உள்ளே தண்ணியெல்லாம் இருக்காது. கொப்பரை தேங்காய், கொப்பரைக்காயின்னு கேட்டால் கடையில் கொடுப்பாங்க. முழு தேங்காய் வாங்கிக்கிட்டு ஒரு பிளேட், ஏதாவது ஒரு வெள்ளி பிளேட்டோ, பித்தளை பிளேட்டோ, காப்பர் பிளேட்டோ, ஸ்டீல் பிளேட்டோ, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பிளேட்டில் வந்து இந்த தேங்காயை வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து இதை வச்சிடணும். இந்த கொப்பரை தேங்காயை, முழு தேங்காயை எதுவும் அந்த ஓட்டை ஒடிசல் இல்லாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இது அப்புறமா நம்மளுக்கு தேவை. அதனால் வந்து கிராக்கெல்லாம் இல்லாமல் முழுசாக இருக்கக்கூடிய கொப்பரை தேங்காயை வாங்கி அந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்ட் கார்னரில், ஈசான்யம்னு சொல்லுவாங்க, அந்த கார்னரில் வச்சுடுங்க. என்றைக்கு வைக்கணும்? தேர்ஸ்டே தான் வைக்கணும். இது தேர்ஸ்டே என்றைக்கு வச்சுட்டு என்ன பண்ணணும், கற்பூரம் ஏற்றி, இதுக்கு வந்து கற்பூரம் ஏற்றி ஒரு ஊதுவத்தி இது ஏற்றி அதை வந்து நம்ம ஒரு எனர்ஜியாக நினச்சி வழிபடணும். அந்த இடத்துல வந்து கற்பூரம் ஏற்றி நீங்கள் வந்து கற்பூரம் ஏற்றி நீங்கள் வந்து கற்பூரம் ஏற்றி இதை வந்து நீங்கள் மனசால் வேண்டிக்கோங்க. என்ன வேண்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய செல்வம் வெளியில் தங்காமல் தேங்காமல் எனக்கு தொடர்ந்து வரட்டும், அவ்வளோதான். இதை 9 டைம்ஸ் சொல்லிக்கோங்க. என்னுடைய செல்வம் வெளியில் தேங்காமல் எனக்கு தொடர்ந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி 9 டைம்ஸ் சொல்லிக்கோங்க. அந்த கற்பூரம் ஹாரத்தி காட்டிட்டு விட்டுருங்க. அன்னைக்கு இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு விட்டுட்டீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வியாழக்கிழமை அது அங்கேயே இருக்கும் அப்படியே. நெக்ஸ்ட்டு வியாழக்கிழமை என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த தேங்காயை, கொப்பரை தேங்காயிலே அதை கத்தி வச்சு சென்டரில் அழகாக கட் பண்ணிங்கன்னா ஒரு நம்மளுக்கு வந்து இந்த அகல் விளக்கு மாதிரி வரும். அதில் அகல் விளக்கு மாதிரி 2 பீஸ் கிடைக்கும் இல்லையா? அதை வந்து அதே தட்டில் வச்சுட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய்க்கு பேரே ஏன் தேங்காய் எண்ணெய்னு, எதுவுமே தேங்காமல் நம்மளுக்கு வந்து அப்படியே தங்கு தடை இல்லாமல் வந்துட்டுருக்கிறதுக்கு பேர் தான் தேங்காய் எண்ணெய். தேங்காய் அப்படின்றது, தேங்காய் அப்படின்னா எங்கேயுமே தங்கு தேங்காத அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போ வந்து அந்த தேங்காயில் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய், மாட்டுச்செக்கு எண்ணெயே நம்ம வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயை அந்த 2 கொப்பரையிலையும் விட்டுட்டு ஒரு திரி போட்டுட்டு இதை வந்து ஏற்றிடணும். அதே நார்த் ஈஸ்ட் கார்னரில் அதே பிளேட்டில் வச்சு ரெண்டு கொப்பரையிலையும் திரி போட்டு ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு மறுபடியும் என்னென்னா, ஒன்றும் நீங்கள் வந்து கற்பூரம்லாம் ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். ஏற்றி அங்கே வச்சிடுறீங்க. திரும்பவும் என்ன பண்ணுறீங்க, என்னுடைய செல்வம் வெளியில் தேங்காமல் எனக்கு தொடர்ந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு 9 டைம்ஸ் சொல்லிடுறீங்க. என்னுடைய செல்வம் வெளியில் தேங்காமல் எனக்கு தொடர்ந்து வரட்டும் அப்படின்னு மனசளவில் 9 டைம்ஸ் சொல்லிக்கிட்டு விட்டுறீங்க. அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய அந்த தேங்காய் எண்ணெய் எல்லாம் போனதுக்கு அப்புறமா அது வந்து அதுவாக தானாக வந்து அமுந்துடும் இல்லையா? இப்போ இதோடு முடிஞ்சிச்சான்னா கிடையாது, அன்றைக்கி அது முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி எவ்ரி தேர்ஸ்டே அதே அந்த நம்ம கொப்பரை தேங்காய் வாங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே கொப்பரை தேங்காயில் அந்த தேங்காய் வந்து இனிமேல் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு வந்து கருகி கருப்பாயிட்டு தூர தூக்கி போடுற அளவுக்கு ஆகிடும் நம்மளுக்கு. கீழே ஓட்டெல்லாம் வந்து அந்த மாதிரி வந்து ஆகிற வரையிலும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மட்டும் காலையிலையோ ஈவினிங்கோ எப்போ வேணால் ஓகே, உங்கள் இஷ்டம் தான். இதில் வந்து பியூர் தேங்காய் எண்ணெயை விட்டு விளக்கேற்றி சேம் இதே தான், என்னுடைய செல்வம் வெளியில் தேங்காமல் எனக்கு தொடர்ந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி 9 டைம்ஸ் சொல்லிக்கோங்க. இந்த தேங்காய் நீங்கள் செய்ய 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 ஒரு 1-2 வீக்ஸ்க்கே வந்து உங்களுக்கு ஆப்ஸ்டக்கிளாக இருந்தது, உங்களுக்கு தடங்களாக இருந்த பண வரவுகள் எல்லாமே வரதை வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு இது கண்கூடாக பார்க்கலாம் அதை நீங்கள். ஆனால் இப்போ 2 வாரம் போதுமா 3 வாரம் போதுமான்றதெல்லாம் கேள்வி கிடையாது. இதை வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து அந்த தேங்காய் அந்த கொப்பரையை வந்து நம்ம இனிமேல் யூஸ் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு அப்படியே கருகிடும் ஃபுல்லாக. அத்தனை வாரம் வரைக்கும் அதே கொப்பரையில் ஏற்றிக்கிட்டே வரணும். இவ்வளோதாங்க விஷயம். இதை வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த வியாபார ஸ்தலமானாலும் அங்கே வந்து செல்வம் வந்து தேங்காமல் தங்கு தடை இல்லாமல் அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது தான் இதனுடைய கான்செப்ட். இது வந்து எவ்வளோ ஈஸி பாருங்கள், ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு வாட்டி தான் விளக்கேற்ற போகிறோம், அவ்வளோதான். ஸோ முதல் வாரம் வச்சுட்டிங்க தேங்காவை, ரெண்டாவது வாரத்துலேருந்து விளக்கேற்றுறீங்க. அந்த தேங்காய் வந்து கருகி இனிமேல் யூஸ் பண்ண முடியாதுன்னு போகிற வரைக்கும் தேர்ஸ்டே தேர்ஸ்டே ஏற்றுறீங்க, அவ்வளோதான்.
நீங்கள் திரும்பி திரும்பி செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு திரும்பி தேவைப்பட்டால் இதே மாதிரி கொப்பரை தேங்காய் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வாரத்தில் இந்த மாதிரி ஏற்றிக்கணும். ஆனால் அப்படி தேவைப்படுறது இல்லை, ரொம்ப சீக்கிரமாகவே வந்து ரிசல்ட் கிடைக்கும். இதில் பியூர் தேங்காய் எண்ணெயாக இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வெளியில் பேக்கெட்டில் வாங்கி ஊற்றினேன், நான் வந்து இங்கே செக்கில் கிடச்சிது அதை வாங்கி ஊற்றினேன் அப்படிலாம் கிடையாது. இதுக்கு வந்து ரொம்ப பியூர் நீங்களே வந்து பண்ணிக்கணும். இது மாட்டு செக்கில் போயிட்டு பண்ணிக்கணும். ஏன்னா மாட்டு செக்கில் பண்ணும்போது தான் நம்மளுக்கு சூப்பர் எனர்ஜி எல்லாமே மாட்டுக்கொம்பு வாயில் இறங்கி அந்த தேங்காய் எண்ணெய்க்குள்ளே இறங்கும். அதனால் அதுக்காக அந்த மாதிரி பியூர் எண்ணெயை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த வியாபார ஸ்தலமான சின்னதோ பெருசோ எதுவானாலும் பரவாயில்ல, இது மாதிரி செய்யும்போது உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு ரிசல்ட் இருக்குங்க. செய்யுங்க, செஞ்சுட்டு இதனால் வரக்கூடிய பலனை வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.